மெயினாக புத்துநோய் வந்து வராமல் தடுக்கும், வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடும். அந்தளவுக்கு வந்து இது மருத்துவ குணம் கொண்ட கீரை.
எவ்வளோ பெரிய படிப்பு படித்த டாக்டராலே இந்த வைத்தியத்தை கண்டுபிடிச்சி இன்ன வரைக்கும் யாரும் சரி பண்ணினது கிடையாது.
ம்.
இந்த சொடக்கு தக்காளி ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு புத்துநோய் வந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் தொடர்ந்து என்னமோன்னு நினப்பு வரும். இதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லா பேருக்கும் அவங்களுக்கும் குணமாகும், இருக்கிறவங்களுக்கும் வராமல் தடுத்துக்கலாம். இதை செஞ்சு எல்லாருமே சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.
பாருங்க தக்காளி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க.
இந்த இதில் ஒரு சொடக்கு போடு ஆனந்தி.
என்ன அழகாக இருக்கு பாருங்க. ம், நல்ல
ம்.
எப்படி சவுண்டு கேட்குது பாருங்க, பட்டாசு மாதிரியே.
ச சரியான சவுண்டாக இருக்குது.
நீ ஒரு சொடக்கு போடுமா. ஆ.
ம், எப்படி நல்லா தான் சவுண்டு கேட்குது.
<laughs>
ஆ சரியான சவுண்டு. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? புற்றுநோயை வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சொடக்கு தக்காளி கீரையை வச்சு இன்னைக்கு வந்து சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க போய் ஃப்ரெஷ்ஷாக கீரை பறிச்சுட்டு வந்துடலாம்.
புற்றுநோய்க்கு இன்ன வரைக்கும் மருந்தே கண்டுபிடிச்சதில்ல. காசு செலவு பண்ணி தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மருந்து இந்த இந்த புத்துநோய்க்கு உள்ள சொடக்கு தக்காளியை வா வாரம் ஒரு பயணம் சாப்பிட்டா அப்படியே பறந்து போயிடும். இதை பறித்து சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடலாம். வாரம் ஒரு பயணம் உங்களுக்கு சாப்பிட முடியாமல் இருந்தாலும் மாதம் ஒரு பயணம் எல்லாருமே சாப்பிடலாம். புள்ள குட்டி அனைத்து பேரும் சாப்பிடலாம். அப்பேரிய பெற்ற அற்புதமான சொடக்கு தக்காளி அது புத்துநோயை தடுக்கிற பொருள் அது. இதை வா சாப்பிட்டு பார்த்துப்புட்டு பறித்து நீங்கள் அதை சாப்பிட்டு அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள். இன்னமும் நிறையா வைத்தியம் இந்த புத்துநோய்க்கு உள்ள பச்சளை ஏகமாக இருக்குது, நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமாண்டில் சொல்லுங்கள்.
வாங்க போய் பறிச்சுட்டு வந்துடுவோமா?
வா ஆ வாங்க போய் பறிச்சுக்கிட்டு வருவோம்.
இதுதான் சொடக்கு தக்காளி. இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ இதில் உள்ள காய் இலையெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். மெயினாக புத்துநோய் வந்து வராமல் தடுக்கும், வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடும். அந்தளவுக்கு வந்து இது மருத்துவ குணம் கொண்ட கீரை. வெளிநாட்டுல எல்லாம் இதோட பழம் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு விற்குவாங்க. கிராம சைடு பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்கும். ஆனால் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனந்தி ஒரு சொடக்கு போடு.
காற்றுல
அம்மா, நம்ம சின்ன பிள்ளை என்ன பண்ணுவோம் நாங்கள்லாம்
ஓ
இந்த
தெரியுமா? நெத்தி நெத்தியில்
ஆ நெத்தியில் பறிச்சுப்பா.
ஆமாம் ஆமாம்,
ஒரு அடி அடித்து காட்டுமா?
இவர் இப்படி பறித்து புள்ளிகள்லாம் குந்திக்கிட்டு சரி அப்படி அடித்தோம்னா அப்படியே சொடக் சொடக்கு சொடக்குங்க அப்படியே.
இந்த பாருங்க அடித்து சவுண்டு வந்துருச்சு பாருங்க. இந்த பாருங்க அப்படியே நேற்று சுட்டக்கணும்.
அதான் சொடக்கு போடுறது.
ஆமாம் ஆமாம், இந்த சவுண்டு கேட்குது பாருங்க, கேட்குது
ம், இதுதான் சொடக்கு போடுறது. ம், அது மாதிரி கேட்கும்.
ம்.
பார்த்தீங்களா? சொடக்கு தக்காளி இதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க பாருங்க மாமி அப்பையே.
ம், அப்போ
தேவையான அளவு சொடக்கு தக்காளியை வந்து கீரை இலையெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே சொடக்கு தக்காளி தான். இப்போதான் வந்து துளுத்து வருது.
இப்போ தான் காய் பூ இதெல்லாம் இப்போ தான் வைக்குது.
பாருங்க தக்காளி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க.
இந்த இதில் ஒரு சொடக்கு போடு ஆனந்தி.
என்ன அழகாக இருக்கு பாருங்க.
ம் நல்லா
ம்.
எப்படி சவுண்டு கேட்குது பாருங்க, பட்டாசு மாதிரியே.
ச சரியான சவுண்டாக இருக்குது.
நீ ஒரு சொடக்கு போடுமா.
ம் எப்படி நல்லா தான் சவுண்டு கேட்குது.
ஆ,
ஆ, சரியான சவுண்டு.
உயரமாக இருக்கும்னா நல்லா சவுண்டு வருதா? இல்லை இல்லை.
இந்த பழமெல்லாம் காஞ்சி கீழே கொட்டி கிடக்கும் மாமி, அதெல்லாம்
ம் அருமையாக இருக்கும்.
அவ்வளோ சத்து.
பொறுக்கி அவ்வளோது
அந்த இருக்கு பாரு பழம்,
ஆ
சாப்பிடுவோம் அதுக்கு முன்னாடியெல்லாம்.
இந்த இருக்கு பாரு பழம்.
ஆ அது சும்மா க
இன்னும் பழுக்கலை.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் யாருக்கும் அந்த பழம் தெரியுதுங்களா மாமி?
பழுக்கலை. இது இல்லை தெரியலை. திங்க மாட்டேன் திங்க மாட்டேங்குதுவோ.
தெரியல இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம். ஆமாம் ஆமாம், அப்போ எல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது இந்த பழமெல்லாம்.
நீ மக்களா பார்த்து வச்சுக்கிட்டு ஓடுவோம் சேர்ந்து.
இந்த அளவுக்கு வந்து கீரை பறிச்சுட்டா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
அம்மா நல்லா சத்து தானே அது?
ஏன்ப்பா நல்லப்பா சத்து தான்ப்பா. நல்ல சத்தான்னு இப்படி கேட்குறியே, இது உனக்கு கிடைக்குமாப்பா?
கிடைக்காது கிடைக்காது அதுதான்.
கிடைக்காத பொருள். எவ்வளோ பெரிய படிப்பு படித்த டாக்டராலே இந்த வைத்தியத்தை கண்டுபிடிச்சி இன்ன வரைக்கும் யாரும் சரி பண்ணினது கிடையாது.
ம்.
இந்த சொடக்கு தக்காளி இலைய அவங்க உபயோகப்படுத்திக்கிட்டாங்கன்னா புள்ள குட்டி அனைத்து பேருக்கும் நம்ம உடம்புல உள்ள இந்த புத்துநோய் உள்ளத்தை தடுக்கும். இது புள்ள குட்டி அனைத்து பேரும் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இதை மாதம் வாரம் ஒரு பயணம் செஞ்சு சாப்பிட முடியாமல் இருந்தாலும் மாதம் ஒரு பயணம் செஞ்சு எல்லாருமே சாப்பிடலாம். அப்பேரிய பெற்ற சொடக்கு தக்காளி கீரை, த அந்த தக்காளி பழம் பழுத்து இருந்தாலும் பறித்து எல்லாரும் திங்கலாம்.
ஏம்மா அந்த பழம் வெளிநாட்டை பொறுத்த அமெரிக்காவில் மூவாயிரம் ரூபாயம்மா அந்த பழம் ஒரு ஒரு கிலோ.
ஆ ஆ பார்த்தியா? ம்
ஒரு அக்கா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம ஊரில் இலவசமாக கிடைக்கிது.
ஆ கிடைக்கிது.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்பம்மா அந்த செடி அப்போ நாங்கள் இலையை சாப்பிட மாட்டோம்.
ஆ ம் ஆ
அந்த பழம் இருக்குது பார்த்தியா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் மாதிரி புளிப்பாக இனிப்பாக இருக்கும். அந்த செடிக்கு தை மாதத்து தை மாசியில் பார்த்தீங்கன்னா செடியை தூக்கி போட்டு கீழே பார்த்தோம்னா கொட்டி கொட்டி கிடக்கும்.
நல்லா இருக்கும். ஆமாம், பார்த்தோன்னா கொட்டி அப்படியே கிடக்கும்.
அப்படியே அவ்வளோ வாசமாக இருக்கும் சாப்பிட்டோம்னா.
அப்படியே மடியை கோழிக்கிட்டு பறிச்சாந்து வச்சுக்கிட்டு திங்குவோம்.
ஆ ஆமாம்.
ஆ ஆ சின்ன பிள்ளையில கிடைக்கும்.
அப்போ எல்லாம் என்ன திங்கிறதுக்கு கிடைக்குதுன்னு தானேங்க மாமி
இதுவாக தான்
நாவப்பழம், இலந்த பழம்,
பார்ப்போம்.
இலந்த பழம், நாவு
மணத்தக்காளி,
ஒரு நிமிஷம் வீட்டில் இருப்போம்மா
பழம்,
காரங்காய்,
அப்போ எல்லாம்.
ஆ காரங்காய் அதுவும் நல்லாயிருக்கும் பழுத்து போய்.
காரங்காய், ஈச்சங்காய். காரங்காய் வர அந்த காரங்காய் டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குமா.
இப்போ அது இல்லைப்பா, அழிஞ்சு போயிட்டா அது.
அப்போ அதே டேஸ்ட்டில் இப்போ ஒரு ஜாமுன் வந்திருக்கு.
ம் என்ன?
இப்போ இந்த ஃப்ரூட் ஜாமுன்னு வந்து ஃப்ரூட் மிக்ஸ் ஜாமுன்னு வந்திருக்கு.
ஆ
அதே டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் அந்த அந்த டேஸ்ட்டு வராது.
ஏங்க இங்கே குளத்துல இருக்குங்க காரக்காய்.
ஆ
பூ நிறைய வச்சிருந்துச்சு. ஒரு டைம் பார்த்துட்டு வந்தேன்.
பாத்தியா?
போய் பார்க்கணும் இருக்கான்னு.
பார்க்கணும்.
நல்லா ப இருக்கும்.
அப்ப எல்லாம் நம்மளுக்கு திங்கிறதுக்கு என்ன கிடக்குதுன்னா வயக்காட்டுல காட்டு உள்ள போய் இலத்தங்காய் அதெல்லாம் போய் பறிப்போம்.
இதுவே தானே இந்த மூக்கு சளி மூக்கு சளி காய் மரம் இருக்குது பாரு, அதை வ பறிச்சா தின்னோம்னா உதடோட உதடு ஒட்டிக்கும்.
ம். ஆ பேஸ்ட்டு ஆ நல்லது தான்.
அதுவும் உடம்புக்கு நல்லது தான்.
இப்ப நம்ம புள்ளையோலையா நம்ம வெளியில எங்காச்சும் அனுப்புறோமா பயந்துக்கிட்டு.
எங்கே போகிறோம்? ம் அது இந்த காய் காய்ச்சி கிடக்கம்பி அதையும் போய் பறித்து தின்னோம்னா அப்படி குருத்து குச்சா அதை உரித்து தின்னோம்னா அதை என்னன்னு சொல்கிறது? மூக்கு சளி இல்லை இல்லை, இந்த தண்ணியில் கிடக்கும்ல,
எங்கே
அதுதான் முக்குசல்லிக்காய்.
அதுதான் மூக்கு சளி தான். அதையும்
அதுவும் அதுக்கு பேர் வேறு.
எம்முறை மூக்கு சளி தான் சொல்லுவோம் பேர் நம்ம.
பேர் சொல்கிறது இலை நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசில் அப்படியே பறந்து குட்டி கிழங்கு இலை மாதிரி கிடக்கும்ல.
ஆமாம், நம்ம தான் சமைச்சோம்ல.
சொடக்கு கீரை சாம்பார் செய்யறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம்.
என்னப்பா
பாருங்க, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களோட ஐடியாவில் வந்து பானை கட்டி அதில் தான் அடுப்பு வைக்க போகிறோம்.
பானை அடுப்பா?
இதுக்கு முன்னாடி நெல்லை வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி தானாங்க பானையில் தானாங்க கட்டுவாங்க அடுப்பு.
ஆமாம், சமைக்கிறது நல்லா வைக்கிறது.
ம் பொங்க விட்டுட்டு அந்த பானையெல்லாம் கொண்டு போய் கவுத்து வச்சுடுவாங்க. இப்போ அதில் தான் வந்து இன்றைக்கி அடுப்பு கட்டுறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பானையில எல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு, புளி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பானையிலையும் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருப்பாங்க. அப்படியே உயரமாக அடுக்கி வச்சுருப்பாங்க இதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம். இப்போ எல்லாம் அடுக்கு பானையில் அரிசி இருக்குது போய் எடுத்துகிட்டு வா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அடுக்கு பானை, அடுக்கு பானைன்னு சொல்லுவாங்க.
இப்போ எல்லாம் வந்து யாரும் இப்போ எல்லாம் யாருமே மண்பானை யூஸ் பண்ணுறது இல்லை.
நாலாவது அடுக்கு, அஞ்சாவது அடுக்கு.
பாசி பருப்பு கழுவிட்டு ஊற வச்சுருக்குறோம். இப்போ வேக வச்சிடலாம்.
வா, இப்போ தான் பழைய காலத்து ஞாபகம் வருது.
அதான்ப்பா.
ஆ,
ஆமாப்பா, பானை தான் எல்லாத்துக்குமே.
மண்பானை, மண் சட்டி.
ஆமாம், இப்போ எல்லாமே சுதேசி சிறுவர் வறுமையில தான் ம மக்களுக்கும் சீக்கும் ஏகமாக கூடிட்டு.
சொடக்கு தக்காளி சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்க, சொடக்கு தக்காளி, கீரை, காய் எல்லாமே வந்து சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு இருபது பல்லு பூண்டு உரிச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையுமே வேக வச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாமே வேக போட்டுடலாம் பாசிப்பருப்பு கூடயே. இது கூட உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வேகட்டும். வெந்தோடனே கீரையை சேர்த்துக்கலாம். ஆமே வேக வேகமாக எரிச்சு விடுங்க.
ஆ ஆ இந்தா எரிச்சு விட்றேன், நான் எரிச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் சட்டு சட்டுன்னு. பருப்பு நல்லா வெந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பொங்கலே பொங்க, பொங்கலே பொங்க, பொங்கலே பொங்க.
மாமி பொங்க வந்துருச்சுன்னு பொங்க கூறிக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், ஆ பொங்கலே பொங்க. இங்கே பாரு எப்படி பொங்கி கவுருதுன்னு. பொங்கலே பொங்க, பொங்கலே பொங்க.
பொங்கலுக்கு முன்னாடியே பொங்க கூற ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம்.
பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மாமி அடுப்பு எரிச்சு விடுங்க, நான் தேங்காய் திருவிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ எரிச்சு விட்றேன்.
மாமி பருப்பு வந்துடுச்சுங்களா?
ஆ வெந்துட்டு வெந்துட்டு.
சரி, அடுப்பு எரிச்சு விடுங்க, நான் தேங்காய் திருவி அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ
அம்மா, என்ன மத்தாப்பு மலை, மத்தாப்பு மலை எரியுதே.
அது பச்சை போட்டால் அப்படி தான்ப்பா எரியும்.
ம்,
இப்போ பருப்பெல்லாம் நல்லா கூழு கூழாக போயிட்டு ஆனந்தி சொடக்கு போடு. த தக்காளி இது கீரையெல்லாம் கொண்டுக்கிட்டு வந்து போடு, ஒரே ஆவியில் வெந்து போயிடும்.
சொடக்கு போடுறதுக்கா?
ஆ சொடக்கு போடுறதுக்கு சொடக்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் வேக வைக்கிறது தான்.
சொடக்கு தக்காளி, கீரை எல்லாமே ரெடியாக சுத்தமாக அலசி கொண்டு வந்து வச்சுருக்குறோம். இப்போ சேர்த்துடலாம்.
எவ்வளோ சத்தானது,
ஆமாங்க.
ஆ
வயிற்று புண்ணையும் ஆத்திரும்ல.
ம் வயிற்று புண்ணும் ஆத்தும், உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சிங்க.
ஆ வயிற்று நல்லா குளிர்ச்சி.
இது நல்லா வேகட்டும், திறந்தே வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து சோம்பு, ஜீரகம், தேங்காய் இது எல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தக்காளி, கீரை, பருப்பு எல்லாமே நல்லா வந்துடுச்சு. இது கூட கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னு தேவையில்லை. தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது மூணையும் அரைச்சிட்டு வந்துடலாம் அம்மியில். பாருங்கள், நல்லா கீரையெல்லாம் கீரை, பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூட தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
மெயினாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
ஆமாம் ஆமாம்.
கேன்சரை வராமல் தடுக்குதுன்னா பார்த்துக்க எந்த அளவுக்கு சக்தி
ம் அந்த
அதான் அதான்
இருக்குன்னு.
அளவுக்கு மருத்துவ குணம் கொண்ட கீரை. இது பார்த்திங்கன்னா காடு கரையெல்லாம் ஏரியெல்லாம் நிறைய கிடக்கும். ஆனால் நம்மெல்லாம் ஒரு சில பேருக்கு தான் தெரியும், ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து இது தக்காளி மட்டும் தானே சாப்பிட்றோம், அந்த கீரையை சாப்பிட்றோம்லாமா என்னன்னு தெரியாது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு சாப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த பழத்தில் உள்ள சத்தை விட தாண்டின சத்து வந்து அந்த கீரையில் இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த கீரையை வந்து இந்த மாதிரி நாங்கள் சாம்பார் செஞ்சது மாதிரி நீங்களும் வந்து சாம்பார் செஞ்சு சாப்பிடுங்க. இது சாம்பார் மட்டும் தான் வைக்கணும்னு கிடையாது, புளிக்குழம்பு கூட செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
பஸ்பம் மாதிரி எல்லாம் இங்கே பாரு, எதுவுமே இல்லை, எல்லாமே கரைஞ்சி போயிட்டு. கீரையை கூட காணும்.
பாருங்க, எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
ஏது ஒன்றும் இல்லை.
இப்போ இறக்கி வச்சுட்டு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கூட ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் காம்போட சேர்க்குறேன், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா காம்பு எடுத்துடுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம்.
ம் கலப்புதான் கலப்புதான்
வாசம் எப்படிங்க இருக்குது?
செம்மையாக இருக்கும்.
வாசம் கும்முன்னு இருக்குது. சூப்பரான சொடக்கு தக்காளி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். நம்ம தாளிப்பு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, இறக்கிடலாம். மருத்துவ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நானும் மாமியும் சாப்பிட போகிறோம்.
நான் தயிர் மாதிரி ஓடிட்டேம்மா கீரை.
ஆ கீரையே க கண்ணாலே காணும் பாருப்பா.
பார்த்தாலே பட்டை கலப்புதா.
ம் பிச்சுக்கிட்டு நிற்கிது வாசம்.
ம் வேறுங்க, சொடக்கு தக்காளியை பாருங்க மாமி.
ம்
இவ்வளோ நேரம் நம்ம கையில் சொடக்கு போட்டோம், இப்போ வாயில் சொடக்கு போட போகிறோம்.
ஆ ஆ வாயில் வாயில் சொடக்கு போடு.
நல்லா வந்துருமா தோல்கள்லாம்.
ம் நல்லா வந்துருச்சு.
புளிப்பாக இருக்கா லேசா காய்?
நல்ல புளிப்பு தெரியல.
தெரியல புளிப்பு.
இது காய் தானே, பழமாக தானே புளிப்பு இருக்கும்.
ம்
சூடு ஆவி பறக்குது.
ஏம்மா எப்படிம்மா இருக்குது டேஸ்ட்டு?
நம்ம எப்போதும் சமைச்சு சாப்பிட்றது மாதிரி சூப்பராக இருக்குப்பா.
சரி.
ஆனால் ஒரு சில பேர் வந்து இந்த கீரை சமைச்சு சாப்பிட்டோம்னா இதோட வாடை அடிக்கும், ஒரு மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. நம்ம சாதாரண தண்டு கீரை போட்டு கடைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் அதிகமாக இருக்குது. நல்ல கீரை வெந்துருச்சு பாருங்கள். அந்த கீரையே கண்டுபிடிக்க முடியல பாருங்க. பாருங்க எப்படி வந்திருக்குது பாருங்க.
தயிர் மாதிரி ஓடிட்ட.
தயிர் மாதிரி ஒரு கீரையே இல்லைப்பா. இந்த பாருப்பா, கீரையே இல்லை பாரு.
ம் ம் அவ்வளோ சக்தி சக்தி அவ்வளோ இருக்குதுல.
ம் சத் அதில் இதில்
ஆவி தெரியுதாங்க போகிறது.
தெரியுது தெரியுது.
அவ்வளோ சத்து இந்த சொடக்கு.
இந்த சூடான சாப்பாட்டுக்கும் இந்த சூடான மருத்துவ குணம் கொண்ட சாம்பாருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சொல்லவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த பாருங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டு சும்மா கதை விட்றேன்னெல்லாம் நினைக்காதீங்க. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு இந்த புத்துநோயை உங்கள் உடம்ப குணப்படுத்தும், உடம்ப காவந்து பண்ணிக்கலாம், ரொம்ப நாளைக்கு இருக்கலாம். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் பொய் சொல்கிறோமா உண்மையை சொல்கிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கமாண்டில் சொல்லுங்கள். பிள்ளை குட்டி எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு புத்துநோய் வந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் தொடர்ந்து என்னமோன்னு நினப்பு வரும். இதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லா பேருக்கும் அவங்களுக்கும் குணமாகும், இருக்கிறவங்களுக்கும் வராமல் தடுத்துக்கலாம். இதை செஞ்சு எல்லாருமே சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள், உங்கள் உடம்பு எப்படி இருக்குது இதை சாப்பிட்டதுக்கு பிறகும்னு கமாண்டில் சொல்லுங்கள். இன்னமும் அதிகமாக குணப்படுத்துகிற பச்சளையெல்லாம் இருக்குது, நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம், நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம்.
கேன்சர் வந்தவங்க தான் சாப்பிடணும் அப்படின்னு கணக்கு கிடையாது. வராதவங்க நம்ம சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். வராமல் தடுத்துக்கிறதுக்கு வந்து இந்த சொடக்கு தக்காளி கீரை வந்து அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது. கண்டிப்பாக வந்து கிராம சைடு எல்லா பக்கமும் கிடைக்கும். கண்டிப்பாக பறித்து இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து உடம்புல சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் வந்து ஒரு டைம் வந்து இந்த கீரையை போட்டு சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு டேஸ்ட்டுன்னு நாங்கள் சொன்னால் மட்டும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அதோட உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம கீரையெல்லாம் தண்டு கீரையெல்லாம் தாண்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாருக்கு பின்னாடி தான் நிற்கணும் மாட்டா இருக்குது. அந்தளவுக்கு வந்து ஒரு அற்புதமான டேஸ்ட்டு. டேஸ்ட்டு மட்டும் கிடையாது, ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. புற்றுநோய் வந்து வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. கண்டிப்பாக வந்து எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து வந்தவங்க மட்டும்தான் சாப்பிட்டு இது குணமாகணும் அப்படின்னு கிடையாது. வராதவங்களும் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வராமல் தடுத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கட்டும்.
வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்போ தான் மறு இது வீடியோலாம் செய்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும்.
பெரிய மாமி சொன்னது மாதிரியே செய்யுங்க.